Hi friends friends நம்ம சேனலில் sbo பற்றி வீடியோஸ் தான் ஒன் பை ஒன்னாக பார்த்துட்ருக்கோம். ஸோ இப்போ நம்ம sboக்கு எப்படி மெயில் போடணுன்ட்டு பார்க்க போகிறோம். ஸோ இதில் என்னோட குரூப்பில் நான் மெயில் போடுற ஃபார்மேட் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அதில் வந்து நம்ம எஸ்பிஓட மெயில் ஐடி இருக்குது. ஸோ இந்த மெயில் ஐடிக்கு தான் நம்ம மெயில் போடணும். ஓகேவா? S B O P V T L T D O official at Gmail dot com. So இதை நான் இது வந்து நீங்கள் டைப் பண்ணியும் பண்ணிக்கலாம், மெயில் போட்டுக்கலாம். ஜஸ்ட் இப்போ எனக்கு இது ப்ளூ கலரில் இருக்கிறனால ஸோ எனக்கு டச் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காகவே எனக்கு மெயில் ஓப்பன் ஆயிரும். ஸோ அதை நான் டச் பண்ணுறேன், எனக்கு ஓப்பன் ஆயிடுச்சு பாருங்கள். என்னோடய மெயில் ஐடி இதுதான், என்னோடய மெயில் ஐடி. ஸோ என்னோடய மெயில் ஐடி, கம்பெனியோட மெயில் ஐடி. சப்ஜெக்ட் இருக்க இடத்துல I have completed I have completed மா so I have completed my work அந்த மாதிரி போட்டுக்கலாம். இல்லை I have completed எந்த மாதிரி போட்டுக்கலாம். சரியா? ஸோ கம்போஸ்ட் மெயில் இருக்க இடத்துல டச் பண்ணுங்கள். ஸோ அதை டச் பண்ணதும் நீங்கள் எல்லாமே டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுடைய நேம், ஓகேவா? உங்களுடைய நேம் போடணும். நெக்ஸ்ட்டு ஸ்டாஃப் ஐடி போடணும். Next soc sorry name, staff I D, அப்புறம் social media account, social media user name, இது எல்லாமே போடணும். ஸோ நான் டைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் ஷோ பண்ணுறேன். ஓகேவா? ஓகே, இப்போ பாருங்கள், நான் என்னோடய நேம் கொடுத்துட்டேன், என்னுடைய ஸ்டாஃப் ஐடி கொடுத்துட்டேன். So social media account name கொடுத்துட்டேன், சோஷியல் மீடியா நேம் கொடுத்துட்டேன். ஸோ என்னுடைய profile and bank details already நான் எடிட் பண்ணிட்டேன். சரியா? ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து டைப் பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு வந்து ஏதாச்சும் ஃபைல் அட்டாச் பண்ணணும், உங்கள் சோஷியல் மீடியா அக்கௌண்ட் நேமை வந்து சோஷியல் மீடியா அக்கௌண்ட்டை வந்து ஷோ பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஆல்ரெடி அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கணும். ஓகேவா? சோஷியல் மீடியா வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு இங்கே மேலே ஒரு இந்த மாதிரி சிம்பிள் இருக்குது பார்த்தீங்களா, இதை டச் பண்ணி நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். அது வந்து நம்மளுக்கு கம்பல்சரி கிடையாது, கண்டிப்பாக அப்லோட் பண்ணி தான் ஆகணுன்ட்டு. இது கண்டிப்பாக நீங்கள் எல்லாமே பண்ணணும். உங்கள் name, staff I D, social media account name, social media name போட்டுட்டு profile and bank details already நீங்கள் எடிட் பண்ணிட்டு வந்திருக்கணும். சரியா? எடிட் பண்ணிவிட்டு தான் இந்த இந்த மெயிலே நீங்கள் போடணும். சரியா? ஓகே, நான் வந்து என்னுடைய ப்ரொஃபைல் யூசர் நேமை வந்து நான் இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். இது கம்பல்சரி கிடையாது, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் பண்ணிக்கலாம். பட் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கண்டிப்பாக ஃபில் பண்ணி ஆகணும். ஸோ ஃபில் பண்ணிவிட்டு இங்கே மேலே ஒரு ஆரோ சிம்பிள் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து மெயில் சென்ட் ஆயிரும். அதை டச் பண்ணதும் நம்மளுக்கு சென்ட் ஆகிருக்கும். சென்ட் ஆகிடுச்சான்னு நம்ம எதில் வந்து செக் பண்ணிக்கலாம் அப்படின்னா, ஸோ இதில் அந்த மூணு கோடு இருக்குது பார்த்தீங்களா, இதை டச் பண்ணணும். ஸோ டச் பண்ணதும் இதில் சென்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் காமிக்குது பார்த்தீங்களா? ஸோ இதை டச் பண்ணி பாருங்கள். ஸோ இதை டச் பண்ணதும் இதில் நம்மளுக்கு வந்திருக்கு பாருங்கள். ஸோ நம்ம சென்ட் பண்ணது. ஸோ இதை நம்ம டச் பண்ணி பார்க்கலாம். ஸோ நான் இருக்குது பார்த்தீங்களா, நான் வந்து கம்பெனிக்கு அனுப்பின மெயில் இதுதான். ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்க்கணும். நீங்கள் அனுப்பின மெயில் வந்து சென்ட் ஆகிருக்கா இல்லையான்ட்டு செக் பண்ணி பார்க்கணும். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். Thank you all.